வணக்கம் மக்களே. யாரும் பார்க்காமலே ஒரு நபருக்கு துரோகம் செஞ்சா கர்மா அப்படின்னு ஒன்று, கடவுள் அப்படின்னு ஒருத்தங்க, ஸோ இவங்கெல்லாம் சும்மா விட மாட்டாங்க அப்படி என்பது உலகறிந்த உண்மை, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள 65 கேமரா, கோடிக்கணக்கான கண்கள், கோடிக்கணக்கான காதுகள், கோடிக்கணக்கான வாய்கள் கேட்டது, அறிந்தது, பார்த்தது, அதை பற்றி பேசினது ஒரு மனிதருக்கு, பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு மனிதருக்கு நடந்த கொடுமை, அநியாயம். அப்ப அதை பண்ணி போட்டு எந்தவித குற்றம் உணர்வும் இல்லாம இருக்கின்ற அந்த புள்ளி கேங், ஸோ இவங்களுக்கு வந்து மக்கள் கொடுக்கின்ற பதிலடி தரமான சம்பவங்கள். அதுல ஒரு முதல் விடயம், சரிங்களா, ஒரு நிகழ்ச்சியே இல்லாம போயிருக்கு. அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? அதே நேரத்தில் இப்ப ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, தப்பான முறையில நம்ம சேர்க்கின்ற எதுவுமே நிலைக்காது அப்படின்னு, சரிங்களா? அதுவும் வந்து இது மூலம் வெளியில வந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதையும் வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ் செல்வி ஜோடி ஆயு ரெடி. அதுல வந்து தமிழ் செல்வி மக்களின் மனதை கவர்ந்திருக்காங்க. அது என்னுடைய கமெண்ட் செக்ஷன்லயே பார்க்க முடியுது. அதை பற்றிய ஒரு பேச்சு, சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. நான் வந்து இந்த ரிவ்யூ வந்து 3 வருஷமா பண்றேன், 2020ஆம் ஆண்டு ஜூன்ல இருந்து. ஸோ என்னுடைய நான் கொடுக்கின்ற அப்டேட் எப்படிப்பட்ட அப்டேட்ன்றது என்னை ஃபாலோ பண்ணுபவர்களுக்கு தெரியும். பெரிய பெரிய நபர்கள் இது நடக்காது அப்படின்னு சொன்னாலும் நம்ம சேலஞ்ச் பண்ணி சொல்லுவோம், இதுதான் நடக்கும், இவங்க தான் வின்னர் அப்படின்னு, சரிங்களா? அந்த அளவுக்கு என்னுடைய அப்டேட் வந்து குவாலிட்டியா இருக்கும். ஓகே, இப்ப பார்க்க போற விடயம் என்னன்னா, மக்களை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, Bigg Boss Tamil சீசன் 7ல நிக்ஷன் பூர்ணிமா இந்த ரெண்டு பேருமே டான்ஸ் பிராக்டிஸ் வந்து பண்ணுவாங்க. அதுவும் வந்து எப்ப பண்ணுவாங்க, இந்த ஃப்ரீ டாஸ்க் இருக்குல்ல, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பண்ணுவாங்க. இரவா பகலா பண்ணிக்கொண்டே இருப்பாங்க. அது ஏன் தெரியுமா, ஜோடி ஆயு ரெடி அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி, அது வந்து விஜய் டிவியில் அடுத்து வரப்போற நிகழ்ச்சி. அப்ப அந்த நிகழ்ச்சியில இவங்களையும் வந்து ஒரு பார்வையில வச்சிருந்தார்கள். ஸோ இப்ப ரவீனாவை போட்ட மாதிரி இவங்களையும் போடுவோமா அப்படின்னு அது இவங்களுக்கும் அந்த தகவல் வந்து போயிருக்கு. இப்போ ஃப்ரீ டாஸ்க்ல இருந்து இப்போ பூர்ணிமாவை பார்க்க போனவர்கள் இந்த நிக்ஷனை பார்க்க போற அவருடைய நண்பர். ஸோ அவங்க மூலமும் சரி, ஏன் இந்த மெடிக்கல் ரூமுக்கு அடிக்கடி போவாங்க, அங்கே இருந்தும் சரி, ஏன் பிக் பாஸே வந்து சில விடயங்களை நமக்கு காட்டாம அவங்களோட பேசியிருக்காரு. 24 மணி நேரத்தில் பிக் பாஸ் வந்து அவருக்கு தேவைப்படுற நபர்களை உள்ளுக்குள்ள அழைத்து ஆலோசனைகள் வழங்குவார், சில தகவல்கள் கொடுப்பாரு, மெடிக்கல் ரூம்லையும் தகவல்கள் லீக் ஆகும். ஸோ அப்படி வந்து இவங்களுக்கும் ஒரு தகவல் போனது, அடுத்த ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்ல இவங்களுக்கு இருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் நமக்கு, சரிங்களா? இவங்களுடைய பேரும் வந்து இருந்துச்சு அவங்களுடைய பார்வையில. ஆனா இவங்களை போட்டால் அந்த ஷோக்கு ஒரு நெகட்டிவிட்டி வந்துடும். ஸோ ஆல்ரெடி Bigg Boss season 7 இது வரைக்கும் வரலாறு காணாத ஒரு நெகட்டிவிட்டியை பெற்றதுக்கு காரணம் இந்த புள்ளி கேங். மாயா தலைமையில் பூர்ணிமா, ஜோவிகா, நிக்ஷன், ரவீனா, அக்ஷயா, அனன்யா, விஜயவர்மா, சரவண விக்ரம் இப்படியான நபர்களை மக்கள் பார்க்க விரும்பல. எப்பயோ மக்கள் அவங்கள வெளியில அனுப்பிட்டாங்க. மாயாலாம் ரெண்டாவது வீக் வெளியில போண்டிய நபர், பூர்ணிமா நாலாவது வீக் வெளியில போண்டிய நபர், நிக்ஷன் அஞ்சாவது ஆறாவது வீக் வெளியில போண்டிய நபர். ஸோ ஒரு 42 நாட்களை கூட கடக்காதவர்கள் மக்கள் மனசுல ஓட்டை இவங்களுக்கு போடல. அப்படிப்பட்ட நபர்களை உள்ள வச்சிருந்து அவ்வளோ தூரம் நெகட்டிவிட்டியை பெற்று அடி மேல அடி விழுந்துட்டு விஜய் டிவிக்கு. ஸோ அதனால இன்னொரு ஷோக்கு இவங்களை போடணும் அப்படின்றது என்ன அப்படின்னா, ஒரு இப்போ டிஆர்பி வந்து ரெண்டு விதமாக இருக்கலாம், ஒன்று பாசிட்டிவிட்டி, இன்னொன்று நெகட்டிவிட்டி. சரி, அப்போ இவங்களை வந்து உள்ளுக்குள்ள போடலாமான்றதுக்குள்ள அப்படி ஒரு தோட்டம் இருந்திருக்கு. ஆனால் பிறகு எடுத்த முடிவு என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ரவீனா இருக்காங்க. ஸோ ரவீனாவை போட்டால் மக்கள் கழுவி ஊற்றுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ இந்த நிக்ஷனு பூர்ணிமாவை போட்டால் பிக் பாஸ்லேயே இவனுங்க பண்ணதை வந்து மக்கள் டிவி ஆஃப் பண்ணிட்டு போகிறாங்க. இல்லாட்டா அக்காமார் அம்மாமார் குழந்தைகளை கொண்டு ரூமுக்குள்ள கொண்டே பூட்டிடுவாங்க. இது இவங்க வந்தாங்கன்னா சேனலை வந்து மாற்றிடுவாங்க. அப்போ பிக் பாஸ் ஆகுது பரவாயில்ல, ஆல்ரெடி பேர் இருக்குது, அதுக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க, மக்கள் அவங்க பார்ப்பாங்க. இது வந்து இப்போ ஜோடி ஆயுரடி வந்து ஜோடி நம்பர் ஒன்னோட தொடர்ச்சி. ஸோ அப்போ பல வருடங்களுக்கு அப்புறம் இதை வந்து புது பரிமாணத்தில் போடுறோம். ஸோ எதுக்குப்பா நெகட்டிவிட்டி, அடிமேல் அடி வரும் அப்படின்னு போட்டு என்ன நடந்திருக்கு அப்படி என்பது நமக்கு வருகின்ற தகவல்களின்படி நிக்ஷன் பூர்ணிமாவோட ஒரு போடுற ஐடியாவில இருந்து அதை தூக்கியிருக்காங்க. இல்லப்பா இவங்க வேணாம் அப்படின்னு. ஸோ இதுதான் மக்கள் சக்திக்கு கிடைக்கின்ற மாபெரும் வெற்றி. சரியா? இன்னொரு விடயம், இப்போ பூர்ணிமா ஒரு படம் ஒன்று நடிச்சாங்க, அது ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் வந்து அவங்க பிக் பாஸ்க்கு வரும்போது நடித்த படம். சரியா? ஸோ ஓடிடியில் ஒரு படம் வாங்குறாங்க அப்படின்னா அது வெற்றி அப்படின்றது இல்லை. அது ஆல்ரெடி முதல்ல பேசி நடிச்சு பேசி அதுக்கப்புறம் நடந்தது தான் அது. ஆனால் இனிமேல் நடக்கணும், அதுதான் மேட்டரு. நடக்குமா? அதோட அந்த படமும் பெருசாக போகல, வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. தியேட்டரில் போட்டிருந்தா 10 பேர் கூட போயிருக்க மாட்டாங்க. சரிங்களா? அது இனிமேல் தியேட்டருக்கு போகாது. சரிங்களா? ஏன்னா டைட்டில் வின் பண்ண நபர்களோட படங்களே வர்றதுன்னு தெரியுது இல்லை, போகிறதுன்னு தெரியுது இல்லை. அந்த மக்களிடம் ஒரு டைம்ல ஒரு நல்ல பேர் எடுத்தவங்களே, பிக் பாஸ்ல டைட்டில் வின் பண்ண நபர்களே, அவங்க ஒரு படம் தனியாக நடிக்கிறாங்க, இல்லை வேற ஒரு நடிகர் நடிக்கிறாங்கன்னா அந்த படமே சக்சஸ் ஆகலை. இதனால ஃபுல்லாக நெகட்டிவிட்டி, 10 பேர் இல்லை பாராட்டுறதுக்கு. அப்புறம் எப்படியா படத்தை வச்சு எடுப்பாங்க, படம் வந்து தியேட்டர் ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த ஓடிடி படமும் அவுட்டு. சரிங்களா? இனிமேல் வந்து இருந்ததும் இல்லாமல் போய் கொண்டிருக்கின்றதை நான் கேள்விப்பட்டேன். சில படங்கள் பேச்சுவார்த்தையும் இல்லாமல் போய் கொண்டிருக்கு அப்படின்னு தயாரிப்பாளர்கள் சொல்றாங்க. எப்பா சாமி, இப்பதான்ப்பா நான் இந்த காணியை விற்று வீட்டை விற்று படத்தை எடுக்க வந்தேன், ஐயோ வேணாப்பா அப்படின்றாங்க. நம்ம சினிமாவில் நம்மளுடைய எத்தனை நண்பர்கள் இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் வருடத்தில், 8 மாசத்துல என்னுடைய நண்பர் இப்போ டாப் 10க்குள்ள இருக்கிற ஒரு ஆக்டரை வச்சு எடுக்க போறாங்க.
ரெண்டாவது படம், சரியா? ஸோ அப்போ நம்ம சினிமா அப்டேட் எல்லாம் அப்படியே வந்து கொண்டிருக்கு. நிறைய நண்பர்கள், நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ புள்ளி கேங் சினிமாவில் சாதிப்பது மிக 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 கடினம், சரிங்களா? பிரதீப் அண்ணாவிடம் மன்னிப்பு கேட்கின்ற வரைக்கும், மக்களின் கோபம் இவர்கள் மீது இல்லாமல் போகின்ற வரைக்கும் சான்ஸே இல்லை, சரிங்களா? இது மக்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. பிரதீப் அண்ணா விடயத்தில் மக்கள் செய்த சிறப்பான சம்பவம். அடுத்த விடயம், இந்த நெகட்டிவிட்டியை அப்போ மக்கள் சப்போர்ட் இல்லை, அப்போ என்ன பண்ணலாம்? காசு கொடுத்து இந்த என்னோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறீங்களா, என்னை பற்றி நீங்கள் பேசுறீங்களா, அப்புறம் இந்த காசு கொடுத்து எனக்கு லைக் பண்ணுறீங்களா, கமெண்ட் பண்ணுறீங்களா, அப்புறம் வந்து சூப்பர் நைஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுறீங்களான்னு இவங்க உழைச்ச காசுகளையே வந்து செலவழிக்கணும். இதுதான் நல்லது பண்ணி வர்ற எந்த பொருளும் நம்ம கூட நிலைக்கும். ஆனால் ஒருத்தனுடைய வாழ்க்கையை அழித்து அது மூலம் கிடைக்கிற எந்த காசோ பொருளோ நிலைக்காது, காசு நிலைக்காது. ஒருத்தனோட வாழ்க்கையை அழிச்சு இந்த நேரத்துக்கு டைட்டில் வின்னர் இல்லை ரன்னர் அப்படின்னு இருந்த வேண்டியவர் மிஸ்டர் பிரதீப் அவர்கள். எல்லா ஃபேமஸான நாளிதழ்களுமே அவர் ஒரு ஸ்பாட்லைட் எடுத்து mister Pradeep runner, mister Pradeep winner அப்படின்னு இருக்கணும். ஒவ்வொரு நாளும் 20,000 என்னவோ காசு. அவருக்கு ஏழை கஷ்டப்பட்ட ஒருத்தர் இந்த ஷோத்தை நம்பி இருந்தார். அப்போ அவரோட வாழ்க்கை எங்கே இருந்திருக்கணும்? செய்யாத ஒரு குற்றத்துக்கு உமன் விடயத்தில் இவர் தப்பானவர் என்ற ஒரு முத்திரை குதித்து அனுப்பியிருக்கார்கள். இது எவ்வளோ பெரிய ஒரு பாவம். அப்ப அந்த பாவத்துக்கு முதல் இதாக இருந்ததே பூர்ணிமா. அப்படி ஒரு ஐடியாவை கொடுத்ததே பூர்ணிமா. அப்ப அப்படி பண்ணி போட்டு அது மூலம் வர்ற இது வந்து நிலைக்குமா? சத்தியமா நிலைக்காது, சரிங்களா? ஸோ இது வந்து கடவுள் இருக்காரு, கர்மா இருக்கு, மக்கள் இருக்காங்க. ஸோ தரமான செய்கை. அப்போ இந்த புள்ளி கேங்கில் இருப்பவர்கள் எல்லாம் தங்களை பாராட்ட, தங்களை ப்ரொமோட் பண்ண தங்களோட காசுகளை தான் செலவு பண்றாங்க, சரிங்களா? எதுக்கு இந்த பழப்பு? எதிரிக்கு கூட இந்த நிலைமை வரக்கூடாதுல்ல. ஓகே, சரி. அடுத்த விடயம் வந்து ஜோடி ஆயுரடி. எப்பயுமே நம்ம தமிழ் மக்கள் திறமைக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க, நல்ல மனசுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த ஜோடி ஆயுரடியில வந்து பாத்தீங்கன்னா 12 பெண்கள் வந்து மொத்தம் 12 ஜோடி. அதுல வந்து 12 பெண்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடந்துச்சு. அதுல மக்கள் வந்து ஒருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸை மட்டும் பாராட்டுறாங்க. எல்லாரையும் விட இப்ப 1000 ஸ்டார் இருந்தாலும் ஒரே ஒரு சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்கள். அப்படிதான் 12 பேர் ஆடி இருந்தாலும் தமிழ் செல்வி அப்படின்ற ஒரு பொண்ணோட நடனம், சசி மாஸ்டர் அவருடைய கொரியோகிராஃபி, அந்த செட், அந்த கலர், அந்த பர்ஃபார்மன்ஸ் அண்ட் முக்கியமா தமிழ் செல்வி அவர்களுடைய அவங்க பேசுற விதம், அந்த கான்ஃபிடென்ட் லெவல். எப்ப பார்த்தாலும் ரவீனா போல அப்படின்னு இல்லாம என் ரவினா சொல்றாங்க, நான் பொய்யாத்தான் சிரிக்கிறேன் அப்படின்னு பிக் பாஸ்லயே சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்படியே அந்த பொய்யா இல்லாம ரியலா இருந்தாங்க தமிழ் செல்வி அவர்கள். அதுவே அவங்கள பார்த்தோன்னே பல மக்களுக்கு பிடிச்சிட்டு, ஸோ பல மக்கள் இவங்க தான் நம்மளுடைய ஃபேவரட் ஜோடி ஆயுரடியில இவங்க வின் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு முதல் நாளே தமிழ் செல்வியை பாராட்டுவது சிறப்பா இருக்கு. தமிழ் செல்வி அவர்களுக்கு அடுத்த வீக் தான் தெரிய வரும் யார் அவங்களுடைய ஜோடின்னு, அவங்க தான் செலக்ட் பண்ணணும். ஹோப்ஃபுல்லி அவங்க ஒரு பெஸ்டான ஒரு ஜோடியை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்புறேன். இது வந்து ஜோடி ஆயுரடி தமிழ் செல்வி அவர்கள் தொடர்பான அப்டேட், சரிங்களா? ஓகே மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி. உண்மை வெல்லும், கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளவுதான். நன்றி மக்களே.